சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஈரான் தலைவர், ஏகப்பட்ட அணுகுண்டுகள் ஈரானின் அடுத்த பிளான் இதுதான் எச்சரிக்கும் israel, ஹிஸ்புல்லா ஆயுத களஞ்சியத்தில் russia வின் ஆயுதங்களா கைப்பற்றிய israel, G20 பிரகடனம், உச்சி மாநாடு, போர்களுக்கு அமைதியான தீர்மானங்களுக்கு அழைப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். israel ஈரானிடையே பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இப்போது ஈரான் நாட்டில் உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனியின் உடல்நிலை இப்போது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் அலி கமேனி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக வெளிவந்த தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஈரான் நாட்டின் உயர் தலைவரான அயதுல்லா அலி கமேனியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சில காலமாக உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் தகவல் வெளியானது. அவருக்கு பதில் புதிய உயர் தலைவராக அவரது இரண்டாவது மகன் முஸ்தபா கமேனி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விரைவில் பதவியேற்பார் என்றும் பேசப்பட்டது. ஈரானில் நடைபெற்ற ரகசிய கூட்டத்தில் நாட்டின் உயர் தலைவராக முஸ்தபா கமேனி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வெளியான செய்தியை மேற்கோள் காட்டி ஈரான் இன்டர்நேஷனல் தகவல் வெளியிட்டது. அலி கமேனியின் உத்தரவின் பேரில் செப்டம்பர் 26ஆம் தேதி ஈரான் நிபுணர்கள் சபை உறுப்பினர்களின் திடீர் கூட்டம் நடைபெற்றதாகவும் குறித்த தகவலில் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலி கமேனி கோமா நிலைக்கு சென்றுவிட்டதாகவும் தகவல் வெளியானது. அலி கமேனியின் உடல்நிலை மோசமடைந்ததால் புதிய உயர் தலைவரை தேர்வு செய்யும் பணி ரகசியமாக நடைபெற்று வருவதாகவும் நியூயார்க் டைம்ஸ் சமீபத்தில் செய்தி வெளியிட்டிருந்தது. இஸ்ரேலுடனான மோதலுக்கு மத்தியில் நாட்டின் உயர் தலைவரின் உடல்நிலை குறித்த எதிர்மறையான தகவல்கள் ஈரானில் பரபரப்பை ஏற்படுத்தின. ஆனால் இந்த தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தூதரை சந்தித்து பேசிய போது அடுத்த புகைப்படத்தை அலி கமேனி நேற்று தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் லெபனானில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த தூதரை சந்தித்து கலந்துரையாடியதாக அவர் பதிவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் தாங்கள் நடத்திய தாக்குதலில் ஈரான் நாட்டின் முக்கியமான சக்தி திட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டதாக israel பிரதமர் நெதன்யாகு கூறியிருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்வதாகவும் கூறப்படும் நிலையில் இது முக்கியமானதாக மாறியுள்ளது. அவர் மேலும் கூறுகையில், இது ஒன்றும் பெரிய சீக்ரெட் இல்லை. எங்கள் தாக்குதலில் ஈரான் நாட்டின் அணுசக்தி திட்டத்தில் சில பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் அவர்கள் அணு ஆயுதங்களை உருவாக்க முயன்று வரும் நிலையில் அதை எங்கள் தாக்குதல் தடுக்கவில்லை. ஈரான் எங்களை அழிப்பதற்காக அணுகுண்டுகளை உருவாக்கி கையிருப்பில் வைத்துக் கொள்ள முயல்கிறது. ஏற்கனவே ஈரான் வசம் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் உள்ள நிலையில் அடுத்த கட்டமாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உருவாக்க ஈரான் முயல்கிறது என்றார். காசா பகுதியில் நடந்த தாக்குதலை கண்டித்து israel மீது லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா படை தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து ஹிஸ்புல்லா மீதும் தங்கள் தாக்குதலை israel ஆரம்பித்தது. அப்படி நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றில்தான் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஈரான் முதலில் israel மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடியாகவே கடந்த அக்டோபர் மாதம் israel தாக்குதலை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத களஞ்சியத்தில் ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்களை IDF கண்டுபிடித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. russia வில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களில் சமீபத்திய ஆண்டுகளில் சிரியா வழியாக லெபனானுக்கு அனுப்பப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆயுதங்களுக்குள் டாங்கிகள், எதிர்ப்பு ஏவுகணைகள் இருப்பதாகவும் இந்த ஆயுத பரிமாற்றம் பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு ரஷ்ய ஆயுதங்களை பெறுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தெற்கு லெபனானில் israel படைகள் தரையிறங்கும் வரையில் ஈரான் ஆதரவு போராளி குழுக்களுக்கு ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் பரிமாறப்படுவதை israel உறுதிப்படுத்த முடியவில்லை என்று அந்த இதழ் கூறியது. நவம்பர் 16 அன்று ஃபைனான்சியல் டைம்ஸ் மேற்கோள் காட்டிய உக்ரைனிய உளவுத்துறை அறிக்கையின்படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 50 சுய இயக்க ஹோவிட்சர்கள் மற்றும் 20 பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகளை வடகொரியா russia வுக்கு வழங்கியுள்ளது. முன்னதாக அமெரிக்கா மற்றும் ஜெர்மன் உக்ரைனுக்கு அதிநவீன ஆயுதங்களை வழங்கியதைத் தொடர்ந்து தற்போது வடகொரியாவும் இந்த செயல்பாட்டில் இறங்கியுள்ளது. வடகொரியாவின் 170 மில்லிமீட்டர் M1989 சுயமாக இயக்கப்படும் ஹோவிட்சர்கள் மற்றும் மேம்பட்ட 240 மில்லிமீட்டர் உட்பட பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உக்ரைனிய படைகளிடம் இழந்த பகுதியை மீட்பதற்கான russia வின் முயற்சிகளை வலுப்படுத்த குர்ஸ்க் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. 1989 தயாரிக்கப்பட்ட M1989 60 kilometre வரம்பை கொண்ட ஒரு சுய இயக்க ஹோவிட்சர் பீரங்கியாகும். அதே நேரத்தில் மேம்பட்ட ராக்கெட் அமைப்பு சோவியத் BM-27 ஜுரகன் அமைப்பை அடிப்படையாக கொண்டது. மே மாதம் துல்லியமான வழிகாட்டப்பட்ட வெடிமருந்துகளுடன் புதுப்பிக்கப்பட்ட அமைப்பை வெற்றிகரமாக சோதித்ததாக வடகொரியா கூறியது. ஒரு மூத்த உக்ரைனிய அதிகாரி FT-யிடம் பியோங்யாங் ஆயுதங்களை போரில் சோதிக்க விரும்புவதாகவும் மேற்கு குர்ஸ்கில் உள்ள போர்க்களத்தில் சில பயன்படுத்தப்படும் என்றும் கூறினார். 11,000 வடகொரிய துருப்புக்கள் உக்ரைனுடன் மோதலில் ஈடுபட்டுள்ள ரஷ்ய படைகளுடன் இணைந்து பயிற்சியில் ஈடுபட்டுள்ள நிலையில் இந்த முடிவை வடகொரியா எடுத்துள்ளது. நவம்பர் 13 அன்று பென்டகன் செய்தி தொடர்பாளர் சில வடகொரிய வீரர்கள் ஏற்கனவே ரஷ்ய படைகளுடன் போரில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்தினார். மேற்கத்திய பொருளாதார தடைகள் காரணமாக குறைந்து வரும் இராணுவ கையிருப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தி திறன்கள் குறைந்து வருவதால் russia அதிக அளவில் வடகொரியாவை முதன்மை ஆயுத சப்ளையராக மாற்றி கணிசமான இராணுவ ஏற்றுமதிகளை பெற்று வருகிறது. ஜூன் மாதம் தென்கொரிய பாதுகாப்பு மந்திரி ஜின் வாங் ஷிக் வடகொரியா ஏற்கனவே russia வுக்கு 4.8 மில்லியன் பீரங்கி குண்டுகளை வழங்கியுள்ளது என்று கூறினார். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளை russia பயன்படுத்துவதாக கெய்வ் மற்றும் வாஷிங்டன் முன்பு குற்றம் சாட்டின. மாஸ்கோவிற்கும் பியோங்யாங்கிற்கும் இடையிலான உறவுகள் ஆழமடைந்து வரும் நிலையில் உக்ரைனுடனான தென்கொரியாவின் உறவும் வலுவடைந்து வருகிறது. நவம்பர் 7 அன்று தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவது குறித்து அந்நாடு பரிசீலிக்கலாம் என்று குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் தென்கொரியா இதுவரை மனிதாபிமான மற்றும் மரணம் அல்லாத உதவிகளுக்கு தனது ஆதரவை மட்டுப்படுத்தியுள்ளது. இவ்வாறு தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வருவதால் போர் நிறுத்தம் என்பது கேள்விக்குறியான ஒன்றாகவே காணப்படுகிறது. அடுத்து G20 டியோ பிரகடனம் காசா மற்றும் லெபனானில் மனிதாபிமான நெருக்கடிகளை நிவர்த்தி செய்வதை வலியுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இரு நாடுகளின் தீர்வுக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. G20 பிரகடனம் காசாவில் மேலும் மனிதாபிமான உதவியை விரிவுபடுத்துவது மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்துவது ஆகியவற்றின் அவசர தேவையை வலியுறுத்தியது. இதில் பங்கு பற்றிய அனைத்து உலக நாடுகளின் தலைவர்களும் பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் கண்டனம் செய்தன. உலகெங்கிலும் உள்ள மனித துன்பங்கள், போர்கள் மற்றும் மோதல்களின் பாதகமான தாக்கத்தை நாங்கள் துயரத்துடன் கவனித்து வருவதாக பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் நடக்கும் மோதல்கள் மற்றும் போர்கள் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் ஐநா பொதுச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேசிய நிலைப்பாடுகள் மற்றும் தீர்மானங்களை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் உட்பட சர்வதேச சட்டத்தின் கீழ் அனைத்து தரப்பினரும் தங்கள் கடமைகளுக்கு இணங்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். மேலும் இது தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் உள்கட்டமைப்புக்கு எதிரான அனைத்து தாக்குதல்களையும் கண்டிக்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள பேரழிவுகரமான மனிதாபிமான நிலைமை மற்றும் லெபனானின் இறப்பு அதிகரிப்பு குறித்து எங்களின் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தும் அதே வேளையில் மனிதாபிமான உதவியின் ஓட்டத்தை விரிவுபடுத்தவும் பொதுமக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மற்றும் வழங்குவதற்கான அனைத்து தடைகளையும் நீக்க கோருவதற்கான அவசர தேவையை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பலஸ்தீனியரின் சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தி சர்வதேச சட்டமும் அதனோடு தொடர்புடைய ஐநா தீர்மானங்களுக்கு இணங்க பாதுகாப்பான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் இஸ்ரேலும் பலஸ்தீனிய அரசும் அருகருகே அமைதியுடன் வாழும் இரு நாடுகளின் தீர்வுக்கான எங்களின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகிறோம். இது மாத்திரமின்றி அணுவாயுதங்கள் இல்லாத உலகம் மற்றும் அனைவருக்கும் பாதுகாப்பான இடம் என்ற இலக்கை முன்னேற்றுவதற்கு நாங்கள் மீண்டும் உறுதியளிக்கிறோம். இது சம்பந்தமாக எங்கள் கடமைகளை நிலைநிறுத்துவோம். பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் நாங்கள் கண்டிக்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.